அதிசயம் அற்புதம் அருளானந்தம் பக்தி பரவசம் அருளும் கணக்கன்பதி சர்க்குரு அருளாலயம். புனிதமும் புண்ணியமும் பரிபூரணம் கிடைக்கும் பூமியாக திகழும் சர்க்குரு பழனிசுவாமி திருவடிகள். கல்லை எடுத்து அங்கே போடு, உன் கருமை வினை உனை விட்டு ஓடும் என்றார். கலியுக காளிமுத்து கண்கண்ட சித்தரானார். கணக்கன்பதி சர்க்குரு பழனிசுவாமிகள் என பெயர் பெற்றார். கணக்கு இல்லாமல் பிறப்பு இல்லை, கணக்கு போடாமல் வாழ்க்கை இல்லை. கணக்கன்பதி சர்க்குரு சித்தர் பழனிசாமியை வணங்குவோர்க்கு வளங்கள் கூடும். சித்தத்தில் சர்க்குரு சித்தரை வைத்து வணங்குவோர்க்கு சிறப்பான வாழ்க்கை அமையும். இதுவே சித்தர் சர்க்குரு பழனிசாமியின் அருளுரை ஆகும்.